அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆபரேஷன் சிந்தூர் இன்று இரவு எட்டு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்துகிறார் பிரதமர் மோடி. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக இன்றிரவு எட்டு மணிக்கு நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி உரை நிகழ்த்த இருக்கிறார். இது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் இன்றிரவு எட்டு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்துகிறார் பிரதமர். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக இன்றிரவு எட்டு மணிக்கு நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி உரை நிகழ்த்துகிறார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் இன்றிரவு எட்டு மணிக்கு நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி உரை நிகழ்த்துகிறார். இது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக இன்றிரவு எட்டு மணிக்கு பிரதமர் மோடி உரையாற்ற இருக்கிறார். கூடுதல் விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அது இன்று இரவு எட்டு மணிக்கு தொலைக்காட்சியில் பிரதமர் மோடி உரையாற்றுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இரண்டு முறை அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பிரதமர் கலந்து கொள்ளவில்லை. அதன் பிறகு நம் நடைபெற்ற சம்பவங்கள் குறித்தும் பிரதமர் நேரடியாக எதுவும் மக்களுக்கு தெரியவில்லை, தெரிவிக்கவில்லை. இந்த பாகிஸ்தான் இந்தியா தாக்குதலுக்கு தொடர்ச்சியாக கடந்த சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் தான் போர் நிறுத்தம் என்பது அறிவிக்கப்பட்டது. அதுவும் இராணுவ அதிகாரிகள் மட்டத்தில் தான் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. வெளியுறவுத்துறை செயலாளர் முறையாக அதனை அறிவித்தார். அதன் பிறகு நேற்றைய தினம் அரசு தரப்பிலிருந்து எந்த அறிவிப்பும் எந்த பதிலும் இது குறித்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இந்த நேரத்தில் தான் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து பிரதமர் இந்த விவகாரம் குறித்து விளக்க வேண்டும், ஏனென்றால் இந்தியா தரப்பிலிருந்து போர் நிறுத்தம் அறிவிப்பதற்கு முன்பாகவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ட்விட்டர் மூலம் அதனை அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இதில் மூன்றாவது நாட்டினுடைய தலையீடு இருந்ததா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக உடனடியாக நாடாளுமன்றம் கூட்டப்பட வேண்டும் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகள் வந்து வலியுறுத்தி வந்தன. இந்த சூழ்நிலையில்தான் பிரதமர் இன்று இரவு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இன்று காலை கூட மல்லிகார்ஜுன கார்கே, அதே போன்று கே சி வேணுகோபால் உள்ளிட்டோர் சிம்லா ஒப்பந்தம் மீறப்பட்டிருக்கிறதா என்கிற கேள்விகள் எல்லாம் எழுப்பியிருந்தார்கள். இதற்கு பதிலளிக்கும் வகையில் இன்றைய உரையில் ஏதேனும் முக்கிய அம்சங்கள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து முக்கியமாக இந்த உரையில் பிரதமர் முக்கிய தகவல்களை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பாக ஐந்து மணி அளவில் பாகிஸ்தான் இந்தியா தரப்பிலான டிஜிஓ மீட்டிங், அதாவது ஆலோசனை கூட்டமும் இருக்கிறது. அதில் ஏதேனும் முடிவுகள் எட்டப்பட இருக்கிறதா என்பதையும் பார்க்க வேண்டும். ஆகவே அதற்கு பிறகு பிரதமர் எட்டு மணிக்கு உரையாற்றுகிறார் என்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. திவ்யா.
எல்லை நிலவரம் குறித்து இன்றிரவு எட்டு மணிக்கு நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி உரையாற்ற இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.